படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவரே. இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவரே, இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த அருமையான நாளிலே நம்முடைய சிந்தனைக்கு விருந்தாக திருப்பாடல் இருபத்தி நான்கு நமக்கு தரப்பட்டுள்ளது. பல்லவியாக படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர் என்கிற அருமையான வரிகள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. இந்த திருப்பாடல் இருபத்தி நான்காம் அதிகாரம் தாவீது அரசரால் ஆண்டவரை போற்றி ஆண்டவருடைய வருகையை நினைத்து பாடப்படுகிற ஒரு அற்புதமான பாடல். ஆண்டவர் மாவேந்தர், பேரரசர், வெற்றி தருகிறவர், அவ்வாறு வெற்றி தருகிறவர் நம்மை நோக்கி வருகிறார் என்கிற ஒரு காரணத்தை முன்வைத்து தாவீது அரசர் பாடுகிறார். சாமுவேல் ஆகமம் இரண்டாம் புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில், குறிப்பேடு முதல் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தில் உடன்படிக்கை பேழையை தாவீது அரசர் எருசலேமுக்குள் கொண்டு வருவதை நாம் படிக்கிறோம். அவ்வாறு கொண்டு வருகிற பொழுது தாவீது பாடுகிறார். ஆண்டவர் இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறவர், வெற்றி தருகிறவர், மாவீரர், படைகளின் ஆண்டவர், ஆற்றலும் வலிமையும் கொண்ட ஆண்டவர் அவர். அவர் உள்ளே நுழைகிறார், ஆகவே உங்கள் வாயில் கதவுகளை திறங்கள் என்று சொல்லுகிற ஒரு அற்புதமான பாடல் இது. எந்த அளவுக்கு ஆண்டவர் எனக்கு பக்க பலமாய், உறுதுணையாய், ஆதரவாய் இருந்து எனக்கு வெற்றியை, மகிழ்ச்சியை, அமைதியை, நிம்மதியை கொடுத்தார் என்பதை நினைத்து நாம் அந்த ஆண்டவரை வரவேற்க வேண்டும் என்கிற ஒரு அருமையான காரணத்தை அவர் சொல்லுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த திருப்பாடல்களை நாம் படிக்கிற பொழுது ஒரு அருமையான ஒரு கேள்வி பதில் போல வருகிறது. அதாவது அரசரை, பேரரசரை, மாவேந்தரை அழைத்து வருகிற பணியாளர்கள், அவருடைய தூதுவர்கள் எல்லாம் முன்னே செல்வது போலவும், எருசலேமுடைய கதவுகளுக்கு முன்பதாக அவர்கள் நின்று கொண்டு ஆண்டவர் வருகிறார், அரசர் வருகிறார், பேரரசர் வருகிறார், கதவுகளை திறங்கள் என்று சொல்வது போலவும், உள்ளே இருக்கிறவர்கள் யார் இந்த மாட்சிமிகு மன்னர் என்று சொல்லி கேள்வி கேட்பது போலவும், உடனே வெளியில் இருக்கிறவர்கள் அவர்தான் ஆற்றலும் வலிமையும் கொண்டவர், படைகளின் ஆண்டவர், வெற்றி தருகிறவர், ஆகவே உங்கள் கதவுகளை வாயில்களை திறங்கள் என்று சொல்வது போலவும், உடனே வாயில்கள் திறப்பது போலவும் வருகிற ஒரு அற்புதமான இந்த பாடல் இவை. விவிலிய பேராசிரியர்கள் இந்த எருசலேமில் இந்த உடன்படிக்கை பேழை நுழைவதை, அரசர் நுழைவதை வேறு சில நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஒப்பிட்டு பேசுகிறார்கள். ஒன்று, இயேசு கிறிஸ்து கழுதை மேல் அமர்ந்து எருசலேம் வாயிலை கடந்து உள்ளே செல்வதை அவர்கள் ஒப்புமைப்படுத்துகிறார்கள். லூக்காஸ் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தெட்டிலிருந்து நாற்பது வசனங்கள் வரை படிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்கள் ஓசான்னா பாட வெற்றி வீரராய் வெற்றி ஆர்ப்பரிப்போடு அந்த எருசலேம் வாயில்களுக்குள் நுழைகிறார், நமக்கு மீட்பினை கொடுப்பதற்காக. அதன் பிறகு ஒரு சில பேராசிரியர்கள் இயேசு விண்ணேற்றம் அடைந்து விண்ணக எருசலேமின் கதவுகளை திறந்து கொண்டு விண்ணகத்திற்கு செல்கிற அந்த நிகழ்ச்சிக்கு இந்த அரசருடைய வருகையை ஒப்பிடுகிறார்கள். திருத்தூதர் பணிகள் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பத்து வசனங்கள் வரையில் நாம் படிக்கிற பொழுது அங்கு இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்து விண்ணுலகத்திற்கு செல்லுகிறார், விண்ணக எருசலேமுக்கு செல்லுகிறார், நமக்கெல்லாம் மோட்சத்தை கொடுப்பதற்காக விண்ணகத்தின் வாசலை அவர் திறக்கிறார் என்ற அந்த செயலுக்கும் ஒப்புமைப்படுத்துகிறார்கள். மூன்றாவதாக அரசர், பேரரசர், ஆண்டவர் நம் இதய கதவுகளுக்கு தட்டுகிறார். நாம் திறக்கின்ற பொழுது அவர் உள்ளே நுழைவதற்கு தயாராக இருக்கிறார் என்பதை தெள்ள தெளிவாக இங்கே ஒப்புமைப்படுத்துகிறார்கள். ஆக இன்றைய திருப்பாடல் அரசருடைய வருகையை, பேரரசருடைய வருகையை, ஆற்றலும் சக்தியும் வல்லமையையும் மகிமையும் பொருந்திய அரசர் வருகையை வருகையை குறித்து காட்டுகிறது. நாம் நம்முடைய இதய கதவுகளை திறக்கின்ற பொழுது அவர் நம்மை ஆட்சி செலுத்துவார், நம்மில் வாசம் செய்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார் என்பதை சொல்லி காட்டுகிறது. இரண்டு பகுதிகளாக நாம் இன்றைய திருப்பாடலை பிரிக்கலாம். ஒன்று ஏழாம் வசனத்திலும் ஒன்பதாம் வசனத்திலும், வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள், மாட்சிமிகு மன்னர் நுழையட்டும் என்று சொல்கிறார். கடவுளை நாம் உள்ளத்திலே நுழைய அனுபவிக்கிற பொழுது நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, எல்லாவற்றிலும் வெற்றி நமக்கு கிடைக்கிறோம். ஆகவே வாயில்களே கதவுகளே திறங்கள் என்று சொல்வது நம் இதயத்தை எந்த அளவுக்கு தயார்படுத்தி தயாராய் இருந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்கிறோம் என்பதை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அவர் நுழைவார், நம்மை சந்திப்பார், நம்மோடு தங்குவார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே அவர் நுழையட்டும், உங்கள் வாயில்களை திறங்கள் என்று சொல்லுகிறார். திருவழிப்பாடு மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே படிக்கிறோம். இதோ கதவருகில் நின்று நான் தட்டி கொண்டிருக்கிறேன், யாரெல்லாம் எனது குரலை கேட்டு திறக்கிறார்களோ நான் உள்ளே வந்து அவர்களோடு உணவருந்துவேன் என்று சொல்லுகிறாரே. அதே போல இந்த மன்னர் நம்முடைய கதவுகளை திறந்து வர இருக்கிறார். அவரை வரவேற்றால் நமக்கு மகிழ்ச்சி உண்டு. இரண்டாவதாக கேள்வி கேட்கப்படுகிறது, யார் இவர் என்று சொல்லுகிற பொழுது எட்டாம் வசனத்திலும் பத்தாம் வசனத்திலும் வலிமையும் ஆற்றலும் பேர் உவகையும் கொண்ட ஒரு மன்னர் இவர், போர்களில் வல்லவரான படைகளின் ஆண்டவர் இவர் என்று சொல்லுகிற ஒரு அருமையான வரிகளை நாம் படிக்கிறோம். விடுதலை பயணம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே செங்கடலை இஸ்ரேல் மக்கள் கடந்து நின்று பின்புறமாகவே பார்வோன் அவர்களை துரத்துகிற பொழுது மக்கள் பயந்து போகிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், அமைதியாக இருங்கள் என்று சொல்லுகிறார். ரெண்டு குறிப்பேடு இருபதாம் அதிகாரம் பதினைந்து பதினேழு வசனங்களிலே படிக்கிறோம். யோசபாத் ஆண்டவரிடத்திலே கெஞ்சி கேட்கிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது இந்த படையினரை கொடுத்து நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம், ஏனென்றால் இந்த போர் உங்களுடையதல்ல, ஆண்டவருடையது என்று சொல்லி சொல்லுகிறார். ஆக இப்படி படைகளை திரட்டி நாம் சென்றாலும் நமக்கு வெற்றியை மகிழ்ச்சியை கொடுக்கிறவர் ஆண்டவர். ஆகவே அவருக்கு உங்கள் இதயத்தின் கதவுகளை திறங்கள், அப்பொழுது உங்களுக்கு வெற்றி மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லி பெருமையாக பாடுகிற ஒரு அற்புதமான திருப்பாடல்தான் இந்த திருப்பாடல். அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். அன்புமிக்க இறைவா, உம்மை போற்றுகிறோம். நீர் மாவீரர், பேரரசர், வெற்றியை தருகிறவர், அன்பை தருகிறவர், எங்களுக்கு மாண்பை மகத்துவத்தை தருகிறவர். உமக்கு நாங்கள் இதய கதவுகளை திறந்து வைத்தால் உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அருள் வரமும் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே ஜெபிக்கிறோம். எங்கள் இதய கதவை திறந்து வைக்கிறோம். வந்து வாசம் செய்து எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆமென்.